ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்போதுமே வந்து தமிழ் சினிமாவில் நான் பார்த்து ரசித்த ஒரு சில திரைப்படங்களை பற்றி உங்கள்கிட்ட நிறைய பேசணும்னு நினைப்பேன். சமீபத்தில் ஊமி விழிகள் படத்தை பற்றி நான் பேசியிருந்தேன். அந்த படம் வந்து captain vijayakanth அவர்களுக்கு ஒரு மாறுபட்ட திரைப்படம். ஏன்னா முதல் முறையாக ஒரு ஓல்டு, ஒரு கொஞ்சம் ஓல்டான ஒரு கெட்டப்பில் அப்படின்னு வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் பண்ணியிருந்தாரு. அதுவே ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப நல்லா இருந்தது, பெரிய ஹிட்டு. அந்த மாதிரி ஒரு போலீஸ் கெட்டப், இதை பற்றிலாம் நிறையா பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷத்தில் அடுத்து இன்னொரு படம் அதே ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம vijayakanth சார் வந்து கொடுக்குறாரு. ஆபாவாணன் அவருடைய எழுத்துல மீண்டும் அரவிந்த்ராஜ் அவருடைய டைரக்ஷன்ல ஒரு சூப்பரான படம். அந்த படம் தான் உழவன் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் கேப்டனோட டீமுக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, captain vijayakanth அவர்களுக்கு இதுதான் முதல் சொந்த படம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் எப்பவுமே அவருடைய நண்பர் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர், அவரை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் தான் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுவார். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ண படம் இந்த படம் தான். உழவன் மகனில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் அவரை வந்து vijayakanth அப்படின்னு மட்டுமே போட்டிருந்தாங்க. முதல் முறையாக டைட்டில் கொடுக்குறாங்க, புரட்சி கலைஞர் vijayakanth அப்படின்னு டைட்டில் கொடுத்த படமும் இந்த படம் தான். உழவன் மகன்ல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் குதிரை பந்தயம் பார்த்துருப்போம். இந்த குதிரை பந்தயம் குதிரையில வந்து ஹீரோ வர்றது வில்லன் வர்றதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மாட்டு வண்டியில வர்றதை கூட எம்ஜிஆர் காலத்துல நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம், சிவாஜி சார் படத்துல பார்த்துருக்கோம். ஆனால் ரேக்லா ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம், அந்த ரேக்லா ரேஸை முதல் முறையா பிரம்மாண்டமா எடுத்தது இந்த படத்துல தான், உழவன் மகன். அடிக்கடி இந்த உழவன் மகன்கிற பேரை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த படம் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு படம். இந்த படத்துடைய கதை ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டெலிவிஷன் இதுலேருந்து வந்து டாக்குமெண்ட்ரிலாம் எடுப்பாங்க. அப்போ இந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு காலத்தில் டெலிவிஷனை பற்றி சினிமாவில் காமிக்கும் போது இன்னைக்கு அவர் டிவியில் வராராம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஸ்டுடியோவில் அவர் பாடுற மாதிரி பேசுகிற மாதிரி அப்படின்லாம் எடுப்பாங்க. அதுதான் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் டெலிவிஷனில் வந்து கிட்டத்தட்ட வந்து டாக்குமெண்ட்ரிலாம் எடுப்பாங்க அப்படின்னா, ஓ இது பெரிய நேஷ்னல் லெவலில் பெரிய விஷயம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்போவே சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே என்னன்னா, ஒரு குரூப் ஆஃப் டெலிவிஷன் பீப்புள் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எடுப்பாங்க ஜெயிலுக்கு வந்து. அப்படி ஜெயிலுக்கு வந்து டாக்குமெண்ட்ரி எடுக்கும்போது ஒருத்தரோட கதையை கேட்குறாங்க, இந்த யார் இவர், இவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு அந்த கதை ஆரம்பிக்குது. ஸோ அந்த கதை ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சாங்கே வந்து அந்த மாட்டு வண்டியில் பெரிய ஒரு லைன் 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 லைனாக வந்து எல்லாரும் அப்போல்லாம் அந்த அறுவடை முடிஞ்சு எல்லாரும் வருவாங்க பாருங்க அப்படின்னு செந்தில் தான் அந்த கதையை ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிச்சோன்னா அந்த அந்த ஷார்ட் காமிக்கிறாங்க. அப்போ ஒரு சாங், இந்த சாங் எல்லாம் பார்க்குறப்போ வந்து பிற்காலத்தில் ஒரு காலத்தில் வந்து நமது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவருடைய மனைவி ஜானகி அம்மா சொன்னாங்களாம் captain vijayakanth கிட்ட, இந்த பாட்டை போட்டு பார்ப்பாருப்பா, இந்த பாட்டை போட்டு பார்த்துட்டு என்ன மாதிரியே இருக்காப்புல, அப்படின்னு சொல்லுவார். அவர் இருக்கும்போது மட்டும் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் தான் அடுத்த அரசியல் வாரிசே அவருக்கு அப்படின்னு ஜானகி அம்மா vijayakanth சொன்னதா சமீபத்தில் ஒரு இடத்துல நான் கேட்டேன். இது உண்மை. ஸோ இந்த அளவுக்கு வந்து அப்படி ஒரு பெரிய ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்த ஒரு படம், இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி. ஸோ இந்த படத்தில் வந்து இந்த புரட்சி கலைஞர் vijayakanth அப்படிங்கிறதும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது. அது வந்து லாஸ்ட் அவருடைய டெத் வரைக்குமே எல்லாருக்குமே தெரியும், புரட்சி கலைஞர் captain vijayakanth அப்படின்னு தான் வந்து அந்த டைட்டிலே போடுவாங்க. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனான ஒரு கதை தான். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைங்க பிறந்தது. அந்த ரெண்டு குழந்தையில வந்து ஒரு பையன் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது வழிமாறி போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு பையன் மட்டும் அந்த கிராமத்தில் வளர்ந்தான் அப்படிங்கிற மாதிரி நார்மலான ஒரு கதை தான். சரி, அந்த டபுள் ஆக்ஷன் வரும்போது என்ன டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ணுறது? ஒருத்தர் கிராமத்தில் இருக்கார் சார், ஒருத்தர் சிட்டியில் இருக்கார் சார். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன சார் ஏதாவது ஒன்று சார், இன்னும் வேற ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கணுமே. உடனே யோசிச்சிருக்கிறாங்க, சார் இவருக்கு வந்து ஒரு கான்டாக்ட் லென்ஸ் ஒன்று மாட்டிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு captain vijayakanth அவர்களுக்கு ஒரு கான்டாக்ட் லென்ஸ் ஒன்று மாட்டுறாங்க. அது வேற கேரக்டர், இது வேற கேரக்டர். எப்படி அது சிட்டியில் அந்த கான்டாக்ட் லென்ஸ் மாட்ட கேரக்டர் வந்து சிட்டியில், இந்த பக்கம் வந்து கிராமத்தில் வந்து ஃபுல்லாக அந்த வட்டக்கிராப்பெல்லாம் வச்சுட்டு அது ஒரு கேரக்டராக வந்து இந்த பக்கம் கிராமத்து கேரக்டரில் vijayakanth ஒன்று. ஸோ இந்த ரெண்டு கேரக்டரும் எப்படி வந்து சந்திக்கிறாங்க, இந்த ரெண்டு கேரக்டரும் வந்து எதை நோக்கி போகிறாங்க, அவங்களுடைய அப்பா அப்பாவே மர்டர் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு தான் vijayakanth தூக்கி ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அப்பா அந்த தம்பி vijayakanth வந்து எப்படி காப்பாற்றுறாரு, அப்படி காப்பாற்றும் போது கடைசியாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வைப்பாங்க. அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட். அந்த ஹைலைட் என்னன்னா, இந்த படத்தில் வந்து வித்தியாசமாக எடுத்த ஒரு விஷயம். அதாவது எப்பவுமே இந்த ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கும்போது அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஒரு ஒரு பெரிய ஒரு ஹாலிவுட் திரைப்படத்துக்கு இணையாக ஒன்று பண்ணணும், நம்ம நார்மலாகவே பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த காலம் அது. அந்த யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் இந்த படத்தில் வந்து ஒரு புது விஷயத்த பண்ணுறாங்க. அது என்னன்னா ரேக்லா ரேஸ். இந்த ரேக்லா ரேஸுங்கிறது இந்த மாட்டு வண்டியில் ரேஸ் விடுறது. இது வந்து கோவை மாவட்டம் அந்த பக்கம் கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் நல்லாவே ஃபெமிலியர் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் பக்கத்துலேயோ கர்நாடகாவில் ஏதோ ஒரு இடத்துல வந்து இதே மாதிரி மாட்டு வண்டி போட்டோ அது மாதிரி ரேஸ் எல்லாம் நிறையா பண்ணுறாங்க. இந்த ரேக்லா ரேஸை வந்து மக்களுக்கு காமிக்கணும்னா எப்படி காமிக்கிறது? சாதாரணமாக காமிக்க முடியாது. சினிமா ஸ்கோப் படம் பிரம்மாண்டமாக காமிக்கணும். இந்த பிரம்மாண்டமாக காமிக்கிறதுனா அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இடம் பார்த்துருக்குறாங்க. அதாவது அங்கே தான் பியூட்டி. கிட்டத்தட்ட ஒரு ரேக்லா ரேஸ்னா ஒரு ரேஸ் ஓடுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் அப்படின்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓடுறதுக்கு இடம் வேணும். அப்புறம் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸை வந்து கேப்சர் பண்ணணும். அது ஒரு கிரவுண்டுக்குள்ளே எடுத்துடலாம். இப்போ ரேக்லா ரேஸ்க்கு வந்து என்னென்னா இந்த சுற்றி ஓட முடியாது, ஸ்ட்ரைட்டாக ஓடணும். ஸ்ட்ரைட்டாக ஓடணும்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு சமமான பரப்பளவில் இடம் வேணும். அந்த இடத்துல தான் இந்த மாட்டு வண்டி ரேஸை பண்ண முடியும். அப்படி அந்த இடத்துல செடி கொடிகள் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா அதுக்காக அவங்க எல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. போய் ஒரு இடத்துல கேட்டு அவர் வந்து என்னுடைய நிலம்தான்னு சொல்லி, ஐயா அந்த நிலத்தை அந்த மாதிரி ரேக்லா ரேஸ் வந்து ஷூட்டிங் எடுக்கணுங்கிறதுக்காக காசு கொடுத்து மண் போட்டு நிரவி எல்லாத்தையும் வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் இந்த ரேக்லா ரேஸை ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேக்லா ரேஸை ஷூட் பண்ணும்போது என்ன வருதுன்னா, மாடு ஓடுற வேகத்துக்கு நீங்கள் போய் அதை கேப்சர் பண்ணி ஆகணும். அப்போ நமக்கு வந்து ட்ராக் அண்ட் ட்ராலி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க சினிமாவில். ட்ராலி போட்டு கேமரா அது மேலே வச்சு சர்ன்னு மூவ் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு தான் மூவ் பண்ணலாம். அது சாதாரணமாக வந்து அப்பா நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னா இப்படி மூவ் ஆகும், இவ்வளோதான் மூவ் ஆகும். ஆனால் மாடு ஓடுறது எப்படி சர்ன்னு ஓடும். அப்போ அது எப்படி நீங்கள் கேப்சர் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்னப்போ அந்த ட்ராலி எனக்கு தெரிந்ததை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லா யூனிட்லையும் போய் ட்ராலி கொடுங்கன்னு சொல்லி எல்லா யூனிட்லையும் ட்ராலி எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இதை எப்படி காமிக்கிறது, சரி ஓகே கீழேந்து காமிச்சா எல்லா மாடும் தெரியாதே, சைடில் ஓடுற அந்த மாடு மட்டும் தான் தெரியும், மேலேருந்து காமிக்கணும் அப்படின்னோடனே இப்போல்லாம் கிரேன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த கிரேன்னா என்னென்னா அந்த அக்கிரா கிரேன் ஒன்று சொல்லுவாங்க. அக்கிரா கிரேன் வந்து கிட்டத்தட்ட வந்து அப்படியே ஒரு பயங்கர உயரத்துக்கு அப்படியே இந்த கிரேன் போகும் சார்னு ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடிக்கு போகும் சார் அப்படின்வாங்க. அது பேர் அக்கிரா கிரேன். இந்த அக்கிரா கிரேன்லாம் அப்போ கிடையாது. நார்மல் ஜிம்மி ஜிப்பு கிரேனுங்கிறது நார்மலாக தான் இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணுவேங்கிறதுக்காக சாரம் கட்டுறாங்க. சாரம் கட்டுறதுனா என்ன, கிட்டத்தட்ட வந்து இந்த கட்டையில வச்சு மேலே பெஞ்ச் மாதிரி கட்டுவாங்க இல்லையா, அதாவது ஊர் திருவிழாலாம் கட்டுவாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே நிற்க வச்சு நிற்க வச்சு நிற்க வச்சு ஃபுல்லாக சாரம் கட்டி அந்த சாரத்து மேலே வந்து ட்ராலி போட்டு அதில் கேமரா வச்சு, சார் ஒரு கேமரா ஏன் வைக்கிறோம், மாடு ஓடுது, மாடு ஓடும்போது ஒரு சைடாக மட்டும் கேப்சர் பண்ண முடியாது, நம்ம அதர் சைடு பண்ணணும். திருப்பி திருப்பி மாடை ஓட வைக்கிறது கஷ்டம். இப்போ பிளானிங் அடுத்தது எத்தனை கேமரா சார் யூஸ் பண்ணலாம். இப்போ எத்தனை கேமரா யூஸ் பண்ணோம்னா, இந்த படம் சினிமாஸ்கோப் படம். சினிமாஸ்கோப்புக்கு ஆல்ரெடி வந்து ஊமை விழிகள்லேயே சினிமாஸ்கோப் பண்ணிட்டாங்க. சினிமாஸ்கோப்புக்கு லென்ஸே வேற. அந்த லென்ஸ் பொருத்தக்கூடிய கேமராவை நம்ம எடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி கேமராக்கள் எத்தனை இருக்கும் எனக்கு ஐடியாவே இல்லை. கிட்டத்தட்ட பல கேமராக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. பல கேமரா யூஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பக்கம் அந்த பக்கம், அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சார் கீழே போகும்போது கேப்சர் பண்ணுவேன், என்ன பண்ணலாம் சார், மாடுக்கு முன்னாடி நம்ம வேகமாக ஓடணும் சார்னு ஜீப்பில் கேமரா வச்சு அப்படியே எடுத்திருக்காங்க. அப்படியே எடுக்கிறாங்க. மாடு ஓடும், டக்கு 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 டக்குன்னு ஓடு, அப்படியே டக்கு டக்குன்னு ஃபுல்லாக சைடில் ஒரு பக்கம், மேலே ஒரு பக்கம், அதர் சைடு ஒரு பக்கம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு வந்து முதல் படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ப்ரொடியூசருக்கு இருக்கிற இதுவே என்னன்னா, இந்த படத்தில் போட்ட காசு வந்துருமா, கரெக்டாக வருமா, இந்த படம் ஓடிடுமா இப்படிங்கிற கவலையெல்லாம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அப்பவும் தைரியமாக கேப்டன் வந்து அவங்க சொன்னாங்க அவங்க செய்கிறாங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இறங்கியிருக்காரு captain vijayakanth, அவருடைய நண்பர் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்திருக்காங்க. அதில் கேப்டன் பற்றி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, கேப்டன் எப்பவுமே வந்து ஒரு டேரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட். டேரக்டர் சொல்லிட்டாருன்னா எஸ் இதை நான் செய்கிறேன், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆக்டர் தான் captain vijayakanth அவர்கள். ஸோ captain vijayakanth ஆல்ரெடி வந்து இந்த கிராமத்து கேரக்டர் அப்படின்னு பண்ணும்போது சில படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, கிராமத்து கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் என்ன டபுள் டமாக்கா, இந்த பக்கம் கிராமத்து கேரக்டர், அந்த பக்கம் சிட்டி சைடு. இந்த சிட்டி சைடில் இருக்கும்போது பாட்டெல்லாம் சரியான பாட்டுகள். அதாவது மனோஜ் கேன் தான் இதுக்கும் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மியூசிக்கில் வந்து பாட்டு வந்து இதில் ராதிகாவுக்கும் ஒரு விஜயகாந்துக்கும் ஒரு பாட்டு வரும். அது என்ன பாட்டுன்னா, செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல். இந்த பாட்டு கொட்டாங்குச்சியில் கட்டிட்டு இப்படி வாசிக்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அங்கேருந்து ஆரம்பிக்கும் அந்த பாட்டு. அது இன்னும் எனக்கு அப்படியே அந்த பார்த்த ஞாபகம் இருக்குது. கட் பண்ணால் இந்த பக்கம் ஒரு சாங் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vijayakanth வந்து ஒரு பெரிய கிளப், ஒரு ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் ஒரு செட்டு கிட்டலாம் போட்டு டான்ஸு. அந்த டான்ஸில் வந்து பார்த்தா அவ்வளோ டான்சஸ்ஸு, காஸ்டியூம் எல்லாம் வந்து பெரிய அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ரீக் வாரியர்ஸ் எல்லாம் போட்டிருக்க மாதிரியான இந்த பெரிய இந்த இதெல்லாம் தோகையெல்லாம் விரிக்கிற மாதிரி ஒரு பா ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அப்போ டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் வந்து கேப்டன் vijayakanthுக்கு அந்த பாடல் பாடுறாரு. உன்னை தினம் தேடும் தலைவன் இன்று கவி பாடும் கலைஞன், இந்த பாட்டு இதுவும் சரியான பாட்டு. ஏன்னா இதுல ஒரு கோரஸ்வரம் இந்த டியூனும் அவ்வளோ நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. அதான் சொல்றேனே, இந்த படம் வரும்போதெல்லாம் ஸ்டீரியோஃபோனிக்னு ஒரே ஒரு சவுண்ட் சிஸ்டம் மட்டும்தான், அந்த மாதிரியான டெக்னாலஜி மட்டும் தான் நம்மகிட்ட இருந்தது. இந்த டால்பி டிஜிட்டல்லாம் அந்த படம் வந்திருந்ததுன்னா இன்னைக்கெல்லாம் அந்த படத்தை ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சவுண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ரமேஷ்குமார் தான் இந்த படத்துக்கு வந்து full and full cinematography, A Rameshkumar. Jayachandran அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து எடிட் பண்ணது. இந்த ரேக்லா ரேஸ் பற்றியும் சரி, இந்த பாட்டும் சரி, இதில் இந்த மாதிரி இன்னும் அதாவது என்னென்னா இந்த படம் ஃபுல்லாகவே வந்து பாடல்கள் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும். மனோஜ் கேனோட மியூசிக்கில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதில் ஈக்குவலாக கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் ராதிகா ஒரு பாட்டுனா அந்த பக்கம் ஒரு பாட்டு. அது வந்து அந்த ஒரு பேத்தோஸ் சாங் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டு வந்து வரகச்சம்பா விதைக்கலைன்னு ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டை நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா கேட்டு பார்க்கலாம். அவ்வளோ சாலிடான சாங் அது. அந்த மாதிரிலாம் பாட்டு இப்போல்லாம் வர்றதே கிடையாது. அதாவது நினைச்ச வாழ்வு கிடைக்கல, கிடைச்ச வாழ்வு நிலைக்கலை. இந்த வரிகளே அவ்வளோ அற்புதமான வரிகள். ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பாட்டு அதில் ஆபாவாணன் சார்ட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, கதை வசனம் எழுதுறது, திரைக்கதை, மியூசிக், இது எல்லாத்துலேயுமே அவர் இன்வால்வ் ஆவார். எல்லாமே நல்லா பண்ணுவார். இந்த வரிகள் எழுதும் போதும் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து நிதானமாக, அதாவது மனசில் அப்படி போய் ஆணித்தனமாக அப்படி நச்சுன்னு இறங்குற மாதிரி வரிகள் எழுதுவார். இன்றைக்கும் அந்த வரிகள் எல்லாருக்கும் பொருந்தும். நினைச்ச வாழ்வு கிடைக்கல, கிடைச்ச வாழ்வு நிலைக்கலை, ரெண்டே வார்த்தையில முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பாடல்களும் அந்த படத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த படத்தில் நடித்த சின்ன சின்ன கேரக்டர் எஸ் எஸ் சந்திரன், அப்புறம் radha ravi சார் வந்து மெயின் வில்லனாக நடிச்சிருப்பார்.
அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம மலேசியா வாசுதேவன் மலேசியா வாசுதேவன் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ் மிஸ் பண்ணுற மாதிரியே இல்லை. அவர் எப்பவுமே அவர் வந்தார்னா, சார் நீங்கள் பாட்டு மட்டும்லாம் பாடல, இந்த படத்தில் வில்லனாக வரீங்க, இல்லை சார் ஒரு மெயின் கேரக்டராக வரீங்க அப்படின்னு. அவரு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இந்த வில்லன்னாலே ஏய் ஓ அப்படின்னு ஏதாவது வாய்ஸ் எல்லாம் அப்படின்னா சாலிடா அழகாக தான் நான் வில்லனாக இருப்பேன். அவர் வந்து ஏண்டா நீ பாட்டுக்கு அவனை பத்தி சொல்லிட்டு வந்துட்டியே, அவன் ஏதாவது செஞ்சுட்டானா என்னடா பண்றது அப்படியே பாடுற மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த வாய்ஸும் ஒரு சாஃப்டா இருக்கும். ஸோ இப்படி ஸ்டார் காஸ்டிங்லையும் சரி, இந்த படத்துடைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்க்ரீன் பிளேலையும் சரி, அந்த படத்துடைய பிரம்மாண்டம் மேக்கிங், அந்த மேக்கிங் மேக்கிங்கிற ஒரு வார்த்தையை இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மேக்கிங்க்கு மிகப்பெரிய பிள்ளையார் சுழி போட்டதே இந்த ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஆபாவாணன் அண்ட் அவருடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான். அதில் அரவிந்த்ராஜ் சார் வந்து ஒரு முக்கிய பங்கு. அவர் தான் வந்து நிறைய படங்களுக்கு வந்து டைரக்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க தான் இந்த மேக்கிங் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ரொம்ப பிரபலப்படுத்தி எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துனது. அது வரைக்கும் வந்து ஒரு ட்ரமாட்டிக்கலாக இருந்த ஃபிலிமை ஒரு ட்ராமாவாக, ஒரு கதை இருக்குது, இதில் ஒரு இந்த மாதிரி இருக்குது, ஒரு பாடல் வரும், அம்மா சென்டிமெண்ட்டு அப்படின்னு இருந்த ஒரு திரைப்படத்தை அப்படியே மாற்றி அவர் மேக்கிங்கில் அப்படி காமிக்கும் போது ஒரு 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 ஜெய்ஜாண்டிக்கான ஒரு இது. அதுக்கு தான் அவங்க எல்லா படமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சினிமா ஸ்கோப்பில் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பற்றி நிறைய சொல்லும்போது ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன். இந்த படம் ரிலீஸ் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்று அப்படின்னு. இது என்ன சார் இவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த அக்டோபர் இருபத்தி ஒன்று சொன்னீங்களே அப்படின்னு நீங்கள் பல பேர் யோசிச்சிருக்கலாம், யோசிக்காமலும் இருந்திருக்கலாம். அப்படி மறந்திருந்தா இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன். அது ஏன் அந்த தேதியை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மாசத்துல இப்போ போன வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சு, இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும், அப்புறம் அடுத்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும், அப்படி தான் ரிலீஸ் ஆகும். பட் அந்த மாதம் வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் எல்லா படமும் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. உடனே இது உனக்கு தெரியுமான்னு கேட்காதீங்க, தகவல்கள் சொல்லுது. அந்த தகவல்கள் படி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஒன்று ரிலீஸ் ஆன படம் மனிதன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்தது. உழவன் மகன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர் நடித்தது. அதுக்கப்புறம் சட்டம் ஒரு விளையாட்டு புரட்சி கலைஞர் vijayakanth நடித்தது. நாயகன் கமலஹாசன் நடித்தது. அதுக்கப்புறம் இனிய உறவு பூத்தது சுரேஷ் நதியா. இவர்கள் வருங்கால தூண்கள் பிரபு. அதுக்கப்புறம் பூக்கள் விடும் தூதுல வந்து யார் நடிச்சிருக்காங்கன்னா டி ராஜேந்தருடைய திரைக்கதை. இந்த படம் வந்து டி ராஜேந்தரோட திரைக்கதை. மேஜரான ஆர்டிஸ்ட்னு நிறைய பேர் எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் மனதில் உறுதி வேண்டும் கே பாலச்சந்தருடைய டைரக்ஷன்ல வந்தது. அதுக்கப்புறம் நேரம் நல்லா இருக்கு, புயல் பாடும் பாட்டு. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் vijayakanthக்கு அந்த அக்டோபர் இருபத்தி ஒன்று ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல ஒன்று தான் எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய டைரக்ஷன்ல நமது முத்தமிழ் அறிஞர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவருடைய ஸ்கிரீன் பிளேல ரிலீஸ் ஆன படம் அதுதான் சட்டம் ஒரு விளையாட்டு. அதே நாளன்னைக்கு இன்னொரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, உழவன் மகன், Aabavanan, film students, film by film students. So ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்று, திரைக்கதையை எப்படியெல்லாம் எழுத வேண்டும், எப்படி மக்கள் மனதை வந்து தொட வேண்டும், என்ன மாதிரியான வசனங்கள் எழுத வேண்டும்ங்கிற கலைஞர் அவருடைய கைவண்ணத்தில் ஒரு action film director S A Chandrasekhar direct பண்ண படம். இன்னொன்று, எந்த திரைப்பட இயக்குனர்ட்டையும் வந்து அசிஸ்டண்டாக கிடையாது, நாங்கெல்லாம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்த குரூப், நாங்கள் இப்படி தான் பிரம்மாண்டமாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆபாவாணன், அரவிந்த்ராஜ் இவங்க காம்பினேஷனில் உழவன் மகன். இது சொந்த படம், இது வெளிப்படம். ஸோ இந்த ரெண்டு படமுமே ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட். அதுதான் இதில் வந்து மேஜரான ஒரு விஷயம். பட் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நாயகன் படத்தை பற்றி நிறையா பேசுவோம். சார் நாயகன் பாருங்க sir, nineteen eighty seven release ஆச்சுன்னு. மனிதன் ரிலீஸ் ஆனதை பற்றியும் அப்போ தெரியும், ஏன்னா அது கமல் ரஜினி. ஆனால் அதே பீரியடில் இந்த மாபெரும் இயக்குனர் சி வி ஸ்ரீதர் அவர்கள், அவருடைய டைரக்ஷனில் சுரேஷ் நதியா அவங்க நடித்த படம் வந்திருக்கு. ராமராஜன் சாருக்கு ஒரு படம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் திரு கே பாலச்சந்தருடைய டைரக்ஷனில் பெண்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்குற, அதாவது பெண்கள் என்னைக்குமே தனியாக ஒரு வீட்டையும் கட்டி காப்பாங்க, நாட்டையும் கட்டி காப்பாங்கிற அளவுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியை தருகிற மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு பாரதியார் சொன்ன அந்த வார்த்தையை மையமாக கொண்ட அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் தான் நடிகர் விவேக்குக்கு முதல் படம். இந்த மாதிரி ஏகப்பட்ட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சொல்றாங்க, சில படங்கள் ரிலீஸ் ஆகும்போது எங்களுக்கு வந்து சின்ன படங்களுக்கெல்லாம் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. ஆனால் அப்போ எப்படி எந்த தேட்டர் கிடைச்சதுன்னு தெரில. அப்போ மல்டிப்ளெக்ஸும் இல்லை, எல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் தேட்டர் தான் இருந்தது. மேக்ஸிமம் வந்து ஒரு உதயம்னா ஒரு மூணு தேட்டர் இருக்கும், ஆல்பர்ட்னா ரெண்டு தேட்டர் இருக்கும், மற்றதெல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் தேட்டர் தான். சாந்தி தேவினா ஒரு நாலு தேட்டர் இருக்கும். இது எதுவுமே மல்டிப்ளெக்ஸ் கிடையாது. ஆனால் ஈக்குவலாக இவங்க எல்லார் படமும் ரிலீஸ் ஆகி அதில் ரெண்டு படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு, ஒன்று வந்து உலகளாவிய ஹிட்டு, ஒன்று வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஃபினாமினன் ஹீரோ, இன்னொன்று வந்து கே பாலச்சந்திரன் அவர்களுக்கு வந்து பெரிய மரியாதை வாங்கி கொடுத்த மனதில் உறுதி வேண்டும். இதில் என்ன ஹைலைட்டுனா, இதில் இன்னொரு ஸ்பெஷல் பாருங்க, அதே மனிதன் ரிலீஸ் ஆன அன்னைக்கு மனதில் உறுதி வேண்டும் படத்துல கேமியோ அப்பியரன்ஸ்ல vijayakanth சாரும் வந்தாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் வந்தார். ஸோ ஆக மொத்தம் எவ்வளவு பெரிய ட்ரீட் பாருங்க. ஒரே நாள்ல இத்தனை படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த மனதுக்கு பிடிச்ச ஸ்டார் இந்தந்த திரைப்படத்திலையும் வந்திருக்கிறாங்க. இங்க போய் சார் மனிதன் பார்க்க முடியல, நான் மனதில் உறுதி வேண்டும் போறேன் அப்படின்னா அங்க அந்த பாட்டுல வங்காள கடலே என்ன ஒன்னாக்க விடலே, ஒருவேளை இவ்வளவு மாதிரி இருப்பாங்களா? இந்த பக்கம் வந்து சார் கேப்டன் படம் எனக்கு ரெண்டு படமே டிக்கெட் கிடைக்கல சார், அப்படியே மனதில் உறுதி வேண்டும் பாரு, அதுல டான்ஸ்ல வர்றாரு. இதுல என்னன்னா சத்யராஜ் சார் அதுல வருவார். ஸோ என்ன அந்த இந்த இந்த காலகட்டத்துடைய சினிமாவை பத்தி யோசிக்கும் போது இல்லை நினைச்சு பார்க்கவே அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த சினிமாக்களை பற்றியும் அந்த ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் பற்றியும் இன்னும் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும். அண்ட் captain vijayakanth அவர்கள் இந்த பக்கம் வந்து ரஜினி சார், இந்த பக்கம் கமல் சார்ங்கிற மிக மாபெரும் தூண்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் தனக்குன்னு ஒரு இடத்தை தக்க வச்சு தமிழ் சினிமால இன்னைக்கும் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு நாயகன்னா அது என்னைக்குமே புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள். அவருடைய திரைப்படத்தை பத்தி இன்னும் நிறைய நான் பேசணும், அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும். இப்போதைக்கு ThiraiKural பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல திரைப்படத்தை பத்தி உங்கள்கிட்ட பேசுற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆதவன்.